வணக்கம் மக்களே. இது என்னன்னு பாருங்க. மரிச்சினி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரிச்சினி கிழங்கு மரிச்சினி கிழங்கை மிக்சி ஜாரில் போட்டு, மரிச்சினி கிழங்குனா இது வந்து பச்சையாக இருக்க கிழங்க வெட்டி காய போடணும். காய போட்டு இதை வந்து மிக்சி முன்னால் வந்து பெரியவங்க எல்லாம் உரலில் போட்டு இடித்து அரைப்பாங்க. இப்போ வந்து உரல் உலக்கை எல்லாம் யாருக்கும் விரும்புவது கிடையாது. அதனால் இங்கே பாருங்க, இந்த மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு பொடியாக்கி நான் வச்சுருக்கேன் பார்த்துருங்க. இதில் வந்து இதை இனி புட்டை வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு பொடி உப்பு சேர்த்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பைய விரவி விடணும் பார்த்துருங்க. விரவி விட்டு புட்டுக்கு பதம் வர்றது போல் நல்லா கட்டி பிடிக்காமல் மெதுவாக மெலிசாக விரவி கொடுக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இப்படி விரவி வச்சுட்டு புட்டு குடம் அடுப்பில் வச்சாச்சு. விரவி வச்சுருக்க மாவை பாருங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தேங்காய் போடணும். தேங்காய் போடணும். இது தேங்காய் திருவி வச்சுருக்கு, தேங்காய் போடணும். அடுத்தது இந்த விரவி வச்சுருக்க மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். பாருங்க, கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு அப்படி வச்சு ஃபுல் பண்ணியாச்சு. ஃபுல் பண்ணிவிட்டு இங்கே இங்கே தண்ணி அன்னர வச்சுருக்கேன் இல்லையா, இந்த இதில் வச்சாச்சு. இனி புட்டு அவிச்சது வெந்ததுக்கு பிறகு காட்டேன். பாருங்க, புட்டு வெந்து ஆவி வந்தாச்சு. பாருங்க, அருமையான கிழங்கு புட்டு ரெடி ஆகியாச்சு. இதில் வந்து பச்சை பச்சை கிழங்கையும் சீவி புட்டு அவிக்கலாம். கிழங்க அவிச்சு வத்தல் போடலாம். மா கிழங்க ம அரைப்பெல்லாம் போட்டு மயக்கி சாப்பிடலாம். பாருங்க, இது கிழங்கு புட்டு. சீனி போட்டு சாப்பிடுறதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். முன்னால் உள்ளவங்க, பண்ட காலத்தில் உள்ளவங்கெல்லாம் இதுதான் அவங்களுக்கு சாப்பாடு உணவு. இப்போ உள்ளவங்களுக்கு இதெல்லாம் ஃபேவரேட் இல்லை. ம் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சுவை. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் பண்ணி சாப்பிடுங்க. வணக்கம்.